ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சூப்பரான கேரளா ஸ்டைல் ஒரு கடலைக்கறி தான் செய்ய போகிறோம். ஸோ இதுக்காக நான் ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு பிளாக் சன்னாவை வந்துட்டு ஒரு எட்டு மணி நேரம் வந்துட்டு சோக் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு நாலஞ்சு டைமு. ஸோ இது கூட வேறு என்னென்ன வேணும்னு பார்ப்போம். ஸோ இது கூடவே நான் வந்துட்டு இதில் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இதுக்காக ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணுனாலும் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இது கூடவே ஒரு நாலு பச்சை மிளகாயை வந்துட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன். ப்ளஸ் இது கூடவே ஒரு மூடி தேங்காய் வந்துட்டு துருவிட்டு வச்சுருக்கேன். ப்ளஸ் இது கூட இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல் மிளகாய்த்தூள் வச்சுருக்கேன். ப்ளஸ் வந்துட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வச்சுருக்கேன். ப்ளஸ் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு கால் கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு வச்சுருக்கேன். அடுத்து இது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு மசாலா அரைக்கிறதுக்காக தேங்காய் வறுக்கும் போது இது கூட ஒரு ஒரு நாலஞ்சு ஸ்பைசஸ் ஆட் பண்ணணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பீஸ் ஏலக்காய், ஒரு ஏழு எட்டு கிராம்பு, ப்ளஸ் ஒரு கால் துண்டு பட்டை. ஸோ இதுதான். ஸோ இதை எப்படி செய்யணும் என்ன செய்யணுன்றதை பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்துகிட்டு நம்ம ஊற வச்சுருக்க சன்னாவை இது கூட ஆட் பண்ணிப்போம். கடலை முங்குற அளவுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி விட்டுப்போம். அடுத்து இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய் ஆட் பண்ணிப்போம். ப்ளஸ் இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிப்போம். அண்ட் இது கூடவே ஒரு நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தில் ஒரு ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு இது கூட ஆட் பண்ணிப்போம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டையும் இது கூடவே ஆட் பண்ணிவிட்டு ப்ளஸ் இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டை போட்டுட்டு நம்ம இதை ஃபஸ்ட்டு வேக வைக்க போகிறோம். ஒரு ஆறு விசில் விட்டோம்னா நல்லா நமக்கு பஞ்சு மாதிரி வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு இதை வேக வைப்போம். தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் ஆட் பண்ணிப்போம். ஒரே கால் கையளவுக்கு இந்த அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபஸ்ட்டு இதை அடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இது நல்லா வேகணும். சைடில் இந்த மாதிரி ஒரு கடாயை வச்சுட்டு ஃபஸ்ட்டு தேங்காவை நம்ம வறுக்க போகிறோம். நம்ம கடலை வேகிற அதே டைம்லேயே இதை வறுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டி எம்எல் கிட்ட ஆயில் விட்டுப்போம். ஸோ ஆயில் மொத்த கன்சப்ஷனே இதுக்கு இவ்வளோ தான். ஆயில் லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை கிராம்பு எல்லாத்தையும் இது கூடவே ஆட் பண்ணிட்டு லைட்டாக இதை வெடிக்க விடுவோம். இந்த அளவுக்கு லைட்டாக வெடிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கோகோனட்டை இது கூட ஆட் பண்ணிப்போம். ஸோ இது ஃபஸ்ட்டு நல்லா வறுபட வைக்கணும். ஸோ லைக் கோல்டன் ப்ரௌன் ஆகணும். ஸோ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற மாதிரி நல்லா இதை வறுத்து எடுத்துப்போம் ஃபஸ்ட்டு. ஸோ நம்ம கடலையை சைடில் இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி சைட்லேயே வறுத்தோம்னா நமக்கு வேலை வந்துட்டு சீக்கிரமாக முடியும். நீங்கள் இதை ஆயிலில் போட்டும் வறுபட வைக்கலாம், இல்லை லைட்டாக ஆயிலே தேவையில்லைன்னா கூட அப்படியே போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணுற மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ஸோ இது நல்லா அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே வறுபட வைப்போம் பொன்னிறமாக. தேங்காய் வறுபடும் போதே நம்ம எடுத்துருக்க வெங்காயத்தில் கொஞ்சமாக இது கூட ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா இது கூடவே நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ஸோ நம்ம இதை தேங்காய் வறுபட வைக்கும் போதே அவ்வளோ சூப்பரான ஃப்ளேவர் வரும். ஸோ அப்படியே இதையே அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே வறுபட வைப்போம். கலர் அப்படியே கோல்டன் ப்ரௌன் வரணும், நல்லா கோல்டன் ப்ரௌனாக அந்த அளவுக்கு இதை வறுபட வைக்கணும்.
ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் பரோட்டா கூட சாப்பிடும் போது. மேக்ஸிமம் கடலைக்கறி புட்டுன்னு சொல்லுவாங்க, பட் என்னை பொறுத்த வரைக்கும் கடலைக்கறி பரோட்டா அவ்வளோ செம்மையாக இருக்கும். ஸோ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையில் கொஞ்சமாக இது கூட ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஏன்னா தெரியும் எந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக இருக்குன்னு. ஸோ இது எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுபட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாய் தூள் இது கூட ஆட் பண்ணிப்போம். அடுத்து இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லித்தூளையும் இது கூடவே ஆட் பண்ணிவிட்டு இதையும் லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற மாதிரி லைட்டாக இது கூடவே மிக்ஸ் பண்ணி இதையும் லைட்டாக வறுபட வச்சுட்டு ஆற வச்சு இப்போ பேஸ்ட் ஆக்கிப்போம். ஸோ மொத்தமாகவே இதுக்கு இவ்வளோ தான் வேலையே, ரொம்ப கஷ்டப்படணுன்றதே கிடையாது, ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். ஸோ நல்லா அப்படியே ஸ்லோவாக அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதிலே குக் பண்ணிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிப்போம். ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ஸோ குக்கர் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு விசில் அடிச்சிருச்சு. ஸோ கடலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு மசிகிற இந்த அளவுக்கு நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம ஆல்ரெடி தேங்காயை நல்லா வறுத்து அரைச்சி இந்த மாதிரி ஃபைனாக பேஸ்ட்டாக வச்சுருக்கோம்ல, அதை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை ஃபஸ்ட்டு கொதிக்க விடணும். ஸோ நல்லா இது கொதித்து மசாலா கூட அது கூட பிளெண்ட் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு இதை ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க விடுவோம். லைக் கிரேவி வந்துட்டு திக்காகணும். இப்போ வாட்டரி கன்சிஸ்டன்சியாக இருக்குது. ஸோ இது நல்லா திக்காகிற அளவுக்கு குக் பண்ணுவோம். ஸோ அதேமாரி நீங்கள் வந்துட்டு தேங்காவை வறுத்து அரைச்சிட்டு உங்களுக்கு திக்னஸ் பத்தலைன்னு நினைக்கிற டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி கடலை இருக்குல்ல, அதுலேயே ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எடுத்து போட்டு அதையும் நல்லா ஃபைனாக பேஸ்ட் ஆக்கிட்டு இது கூட ஆட் பண்ணிங்கன்னா அதுவுமே உங்களுக்கு நல்லா திக்னஸ் தரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க குவான்டிட்டி வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஏன்னா திக்னஸ் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் லைட்டாக லிக்விடாக இருக்குது. இது கொதிச்சிச்சுன்னா நமக்கு நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு திக்னஸ் பத்தலைன்னா மட்டும் அதை பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிக்குது, ஆல்மோஸ்ட் லைட் திக்னஸ்க்கு வந்துருச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் லைட்டாக அந்த போரிங் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு நம்ம தாளிப்பு போட்டு இன்னும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுவோம். ஸோ அதனால் இன்னும் லைட்டாக திக்காகட்டும். நம்ம அடுத்து இதுக்கு எப்படி தாளிப்பு போட்டு அதை எப்படி கொதிக்க விடணுன்றதை சொல்கிறேன். ஸோ இப்போ தாளிப்புக்காக ஒரு அடுப்பில் இன்னொரு கடாயை வச்சுட்டு அட் the same time அது வந்துட்டு சைடில் கொதிக்கட்டும். நமக்கு வந்து சைடில் தாளிப்பை வந்து ரெடி பண்ணிப்போம். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுட்டு அந்த கடாயை நல்லா ஹீட் ஆக்கிப்போம். கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதுக்காக கொஞ்சமாக நம்ம ஆயில் விட்டுப்போம் ஃபஸ்ட்டு. ஸோ கடாய் பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஸோ அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகு இது கூட ஆட் பண்ணிப்போம். இந்த கடுகு நல்லா பொடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தில் மீதி பேலன்ஸ் வச்சுருப்போம் கொஞ்சமாக, அதையும் இது கூட ஆட் பண்ணிப்போம். ஸோ ஆட் பண்ணிட்டு ஆனியனை லைட்டாக சாத்தே பண்ணுவோம்.
ஸோ இதில் தாளிப்பும் ஒரு மெயின் இம்பார்ட்டன்ட் திங்கு. ஸோ அதையும் மறந்துடாதீங்க. ஸோ இதை ஃபஸ்ட்டு அப்படியே நல்லா ஆனியன் அப்படியே குக் பண்ணுவோம். ஸோ இது கூடவே அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாயும் கருவேப்பிலையும் இது கூடவே ஆட் பண்ணிப்போம். ஸோ இப்போ இந்த டைமில் ஆட் பண்ணிட்டோம்னா ரெண்டுமே நமக்கு கரெக்டாக குக் ஆகும். ஸோ இந்த மாதிரி கருவேப்பிலையும் வரமிளகாயும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். அதேமாரி நீங்கள் கடலையை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் குக் பண்ணணும். இன்கேஸ் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணலைன்னா அது வந்துட்டு நல்லா பிளாக் கலரில் மாறிடும் கிரேவியே உங்களுக்கு. ஸோ அது டோட்டலாக ஸ்பாயில் பண்ணி விட்டுரும். மறக்காமல் ஒரு நாலஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற போடுங்க. அதேமாரி எடுக்க அவிக்க போடும் போதும் ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு கலர் வந்துட்டு மாறவே மாறாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஆனியன் வந்துட்டு எந்த அளவுக்கு நல்லா குப்பை சாத்தே ஆகிருக்குன்னு. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம சைடில் இந்த மாதிரி கொதிச்சிட்ருக்க கடலையை வந்துட்டு ஸோ இதுக்கு மாற்றி பார்ப்போம். ஸோ இதை இதை இந்த மாதிரி மாற்றிட்டு இதை அப்படியே லைட்டாக கொதிக்க விடுவோம். ஸோ இன்னும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். ஸோ அப்போ தான் நமக்கு அந்த ஃபைன் ஃப்ளேவரு, அந்த ஃபைன் டச் வந்துட்டு நமக்கு நல்லா வரும். ஸோ இதை அப்படியே நல்லா கொஞ்சம் நேரம் பொறுமையாக கொதிக்க விடுவோம். அதே தெரியும் திக்னஸ் நமக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ உங்களுக்கு இந்த திக்னஸ் போதுன்னா அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இதுக்கப்புறம் சூடான தோசை, பரோட்டா, சப்பாத்தி, என் அப்பம், இட்லி எது கூட வேணால் சர்வ் பண்ணலாம். அவ்வளோ செமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். ஏன் எக்ஸ்ட்ராவாக கொதிக்க விட சொன்னோன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் சைடில் நமக்கு இப்போவே ஆயில் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி கம்மி ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேயே நமக்கு ஆயில் பிரிஞ்சு வரும். ஸோ இந்த அளவுக்கு வரும்போது இன்னும் டேஸ்ட் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் எக்ஸ்ட்ராவாக கொதிக்க விட சொன்னது. ஸோ அதேமாரி இது வந்துட்டு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். மேக்ஸிமம் கேரளானால கடலைக்கறி புட்டுன்னு சொல்லுவாங்க. பட் என்ன கேட்டால் கடலைக்கறி பரோட்டா வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ அவ்வளோதான் மக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்பரான கேரளா ஸ்டைல் கடலைக்கறி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும் எல்லாத்துக்கூடயும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து ரெசிபி பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஸோ ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி புதுசாக சேனலுக்கு யாராவது வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my video.